Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ரசம் வைக்க போகிறேன். அதாவது வெங்காய ரசம் வைக்க போகிறேன். இந்த வெங்காய ரசம் வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நிறைய பேர் இந்த ரசம் தெரியுமா என்னங்கிறது தெரில. ஆனால் கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காய ரசம் அடிக்கடி வைப்போம். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெங்காய ரசம் வச்சுட்டு வாழைக்காய் வறுத்தரலாம். இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து தாறு விட்டுச்சு, அது வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தது. அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து. சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு வாழைக்காய் பிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு புளி வந்துட்டு இதுக்கு இது ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறேன். புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழம் அளவு ஊட்டி வச்சுருக்கேன். இது நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது போதும். ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது, நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இதை ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், சின்ன பல்லாரி சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்னதாக இருக்குமே, அந்த பல்லாரி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நறுக்கிக்கலாம். இதை வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். இதை வந்துட்டு பாருங்கள், நீட் நீட்டாலாம் அரியக்கூடாது, ரொம்ப பொடுசாகவும் தேவையில்ல, சும்மா இதை பாருங்கள் இது மாதிரி அரிஞ்சிங்க. அப்படியே ரெண்டு ரெண்டாக அப்படியே தெரியணும், இப்படி அப்படி இருக்கணும். இப்படி அரிஞ்சால் போதும். இது எல்லாத்தையும் அது மாதிரி அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் அரிஞ்சிட்டேன், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். புளியை வந்து கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அடுத்து தாளிக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் வேலை கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு புளி போட்டுங்க. எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு கம்மியாக வேணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. இதை கரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், புளி வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம் ரசம். பாருங்க, எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டுங்க. சும்மா இது வதக்குற அளவுக்கு தான், ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுடலாம். கருவேப்பிலை கருவேப்பிலை இது மாதிரி நம்ம கிள்ளி போட்டோம்னா வாசம் நல்லாயிருக்கும்.
ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. ரொம்ப ஈஸிங்க இது இந்த ரசம். ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம். நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு வதக்கக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம ரசம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். பாருங்கள், புளி கரைச்சிருக்கிறத அப்படியே நம்ம அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். தேவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து இது கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிச்சுன்னா போதும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்த்துட்டேன். அவ்வளோதான், ரசம் ரெடிங்க. இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரசம் வந்துட்டு ரெடிங்க. இந்த ரசம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த ரசம். இப்போ அடுத்து வாழைக்காய் வறுத்தரலாம். இதை அப்படியே மூடி இருக்கட்டும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், வெங்காய ரசமும் வாழைக்காய் வறுவலும் செஞ்சாச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரசம் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். வாழைக்காய் வறுவல் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.